Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படி வந்து நம்ம சீக்கிரமாக பணம் சேமிக்கிறது, இன்னொன்று நம்ம என்னென்ன தப்பு பண்ணுவோம், இது கண்டிப்பாக நம்ம இல்லத்தரசிகள் எல்லாருமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஒரு money saving tips and ட்ரிக்ஸாக இந்த வீடியோ கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. புத்திசாலி பெண்கள் பணத்தை எப்படி சேமிக்கலாம், ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்களை வச்சு நம்ம வந்து வேலைக்கே போகாமல் சம்பாதிக்க முடியும். இல்லத்தரசிகள் நம்ம வந்து வேலைக்கு போகல அப்படின்னாலும் நம்மளால கண்டிப்பா நம்ம கையில காசு வச்சிருக்க முடியும். அதுக்கு நம்ம ஒரு கொஞ்சம் ஒரு நுணுக்கமா நம்ம வீட்டுல என்ன பண்ணணும்னு யோசிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம கையிலயும் காசு இருக்கும். ஹஸ்பண்ட் வந்து ஒரு சில வேலைக்கு மட்டும்தான் நம்ம கிட்ட காசு தராங்க வீட்டுல வந்து செலவுக்கு அப்படின்னாலும் கண்டிப்பா நம்மளால சேமிக்க முடியும். இந்த சேவிங் டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை வந்து பார்ட் 1 ஏற்கனவே நான் போட்டிருக்கேன், இல்லத்தரசிகள் எப்படி வந்து வேலைக்கே போகாம சம்பாதிச்சுக்கலாம் வீட்டுல அப்படின்ட்டு. இந்த இது பார்ட் 2 கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். பண்ற விஷயத்த கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணணுன்றதுக்காக தான் ஒவ்வொரு விஷயமா நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா மெஷரிங் பண்றதுங்க, அளவெடுக்கிறது. நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அளவெடுத்து போடுறது நம்ம கத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு ஒரு 2 நாள்ல முடிய வேண்டிய விஷயம் வந்து ஒரு 4 நாளைக்கு வரும். ஏன்னா நம்ம சீக்கிரமா வேஸ்ட் பண்ணிடுவோம். இப்ப அரிசி எடுத்துக்கோங்களேன். அரிசியை பொறுத்தவரையும் நான் வந்து ஒரு ஒருத்தர் வீட்டுல ஒண்ணுன்னு அளப்பாங்க இல்லையா? ஒருத்தர் வந்து படி வச்சிருப்பாங்க, இன்னொருத்தங்க அரை டம்ளர் கணக்குல வச்சிருப்பாங்க. நான் வந்து இந்த கிளாஸ் மாதிரி ஒன்று யூஸ் பண்றேன். இப்போ வந்து அரிசியை பொறுத்தவரையும் எங்க வீட்டுல வந்து நான், என் பையன், என் ஹஸ்பண்ட் 3 பேர் இருக்கோம் அப்படின்னா மிஞ்சி போனா எனக்கு வந்து இந்த ஒரு டம்ளர் ஃபுல்லா போட்டு இவ்வளோ போட்டா எனக்கு வந்து ஒரு நாளைக்கு மத்தியான வேலைக்கே எங்களுக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். அதனால நான் அளவெடுத்து இந்த அளவுக்கு தான் போடுவேன், சரிங்களா? இதுவே கஞ்சத்தனம்னு ஒன்று இருக்கு. இவ்வளோ ஒரு டம்ளர் ஃபுல்லா போட்டு இவ்வளோ சாப்பிட வேண்டிய ஒரு வீட்டுல எதுக்கு இவ்வளோ சாப்பிட்றது, ஒரு கிளாஸே போதும் அப்படின்ற ஒரு சில பேர் மைண்ட் செட் இருக்கும் இல்லையா? அது வந்து கஞ்சத்தனம். இன்னொன்னு நம்ம உடம்புக்கு நல்லது கிடையாது. நம்ம எவ்வளோ சாப்பிடணுமோ அவ்வளோ அளவுக்கு கரெக்டா எடுத்துக்கணும். இன்னொன்னு இதை ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, 1.25 போட வேண்டிய இடத்துல 1.5 போடுவாங்க, இல்ல 2 கிளாஸ் போட்டுருவாங்க இல்லையா? அப்போ வேஸ்டா போயிடும் அந்த அரிசி. நம்ம சாப்பிடவும் போறது கிடையாது. வேஸ்டா போயிடுச்சுன்னா நமக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது, நம்ம சேவிங்ஸ் பண்றதும் வேஸ்ட். இப்போ இந்த ஒரு கிளாஸ் அப்படின்றது கரெக்டா அளவெடுத்து நீங்க போடுங்க. அளவெடுக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு எந்த ஒரு பொருளும் வேஸ்ட் ஆகாது. இப்ப அரிசியை பொறுத்தவரையும் நான் இந்த ட்ரம்ல போட்டு வச்சிருக்கேன். இந்த ட்ரம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா காலி ஆகுது அப்படின்னா கடைசியில கொஞ்சம் அரிசியாச்சு இதுல வச்சு வைக்கோங்க. அரிசி ட்ரம்மை ஃபுல்லா வழிச்சு எடுக்க வேணாம், சரிங்களா? அப்பதான் நமக்கு வந்து அரிசி வந்து சேர்ந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் அரிசியாச்சு நம்ம ட்ரம்ல வச்சு வச்சிருக்கணும். நீங்க அரிசியை பொறுத்தவரையும் ஒரு வேளை சாப்பிடுவீங்களா, 2 வேளை சாப்பிடுவீங்களா அப்படின்ட்டு நீங்க கொஞ்சம் பார்த்து செக் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நான் எங்களை பொறுத்தவரையும் நான் ஒரு வேளை சாப்பிடுவேன் அப்படின்றதால அந்த 1 கிளாஸ் வந்து டம்ளர் வந்து கரெக்டா இருக்கும். நீங்க அளவெடுத்து போடுறது ரொம்ப நல்லதா இருக்கும். இன்னொரு என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆயில் ஆயிலை பொறுத்தவரையும் எப்படி யூஸ் பண்ணால் 4-5 நாளுக்கு எக்ஸ்ட்ராவாக வருது அப்படின்னு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஆயிலை பொறுத்தவரையும் இப்போ இந்த மாதிரி ஆயில் யூஸ் பண்ணுறீங்க, ஒரு பாட்டில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதோட அகலம் வந்து ரொம்ப பெருசாக இருக்கு இல்லையா, வாய் பாட்டிலில் இப்படியே நம்ம யூஸ் பண்ணோம்னு நினச்சிக்கோங்களேன். இந்த ஆயில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய ஊற்ற ஆரம்பிச்சிருவோம். அதிகமாக ஊற்றணும் அப்படின்னா நிறைய வந்து விழுந்துரும். எவ்வளோ ஊற்றுறோம் அப்படின்னு தெரியாது. பொரியலுக்கு, இந்த பருப்பு குழம்புக்கெல்லாம் நிறைய யூஸ் பண்ணிடுவோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து டீஸ்பூன் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம டீஸ்பூன் வச்சு யூஸ் பண்ணுறது ரொம்ப அவசியமாக இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி ஸ்பூனில் மோஸ்ட்டாக மெஷர் பண்ணுறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் கூட நிறைய எண்ணெய் ஊற்றிடுவோம் வேஸ்ட்டாக. அந்த எண்ணெய் எல்லாமே நமக்கு 4-5 நாளுக்கு எக்ஸ்ட்ரா வர வேண்டிய எண்ணெய். அதனால ஸ்பூன் மெஷர்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம இந்த கிண்ணத்தை அப்படியே எடுத்து ஊற்றணும்னு நினச்சிக்கோங்களேன், அது நமக்கு நிறைய எண்ணெயை எடுத்துகிட்டு போயிட்டு ஊற்றி விட்ருவோம் நம்ம. அதனால ஸ்பூனில் மோஸ்ட்டாக மெஷர் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 3, இது வந்து பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர் ஆயில், இது பார்த்திங்கன்னா பாம் ஆயில், இது வந்து பார்த்திங்கன்னா வடகட்டி எக்ஸ்ட்ராவாக எதுக்காச்சும் யூஸ் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த ஆயில் இது. இது மோஸ்ட்டாக வந்து தோசைக்கெல்லாம் நான் யூஸ் பண்ணிடுவேன். ஃப்ரை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண முடியாது அப்படின்றதுக்காக தோசைக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிடுவேன். இப்போ தோசையை பொறுத்தவரையும் இந்த மாதிரி பெரிய வாய் வச்ச மாதிரி ஊற்றணும் அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், அது வந்து நிறைய எண்ணெய் ஊற்றிடுவோம் தோசைக்கு. ஆனால் ஸ்பூன் மெஷர்மெண்ட்டில் கண்டிப்பாக நம்ம ரொம்ப கம்மியான எண்ணெய் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 4-5 நாளுக்கு எக்ஸ்ட்ராவாகவே உங்களுக்கு ஆயில் வரும். மசாலா ஐட்டம்ஸ் இருக்கு இல்லையா, அதுலேயும் நீங்கள் ஸ்பூனில் வச்சு மெஷர்மெண்ட் போடலாம். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மசாலா ஐட்டம்லாம் போடுறீங்க அப்படின்னா தண்ணியில் மோஸ்ட்டாக போடுறதை விட்டுட்டு எண்ணெயில் நம்ம ஊற்றுறோம் இல்லையா, அந்த எண்ணெயிலேயே மோஸ்ட்டாக மசாலாஸ் வந்து போட்டுறது நல்லது. காரம் நமக்கேற்ற மாதிரி எண்ணெயிலேயே நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய மிளகுத்தூள், கரம் மசாலா, பிரியாணி மசாலா இதெல்லாம் வந்து நிறைய போட வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து எண்ணெயிலேயே போட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நம்ம தண்ணியில் போடுறதை விட எண்ணெயில் போடுறது பெஸ்ட்டாக கண்டிப்பாக இருக்கும். நமக்கு ஸ்பூன் மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியம். சப்பாத்தி மாவை பொறுத்தவரையும் இந்த மாதிரி ஒரு மெஷரிங் கப் வச்சுக்கிட்டிங்கன்னா வீட்டில் 3 பேரோ 4 பேர் இருக்காங்கன்னா கண்டிப்பாக வந்து இதனால நீங்கள் மெஷர் பண்ணி ஒரு வாட்டி போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சப்பாத்தி நமக்கு தேவைப்படுது, எவ்வளோ மாவு தேவைப்படுது அப்படின்னு நமக்கு தெரியும். ஒரு சில பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை ஃபுல்லாக மாவு போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு, ஃபுல்லாக போட்டு பிசைஞ்சு வச்சுட்டு கொஞ்சம் மாவு மிச்சம் ஆகிடும், ஃப்ரிட்ஜில் எடுத்துகிட்டு போயிட்டு வச்சிருவோம் நம்ம, சரிங்களா? அந்த மாதிரி நம்ம பண்ணோம் அப்படின்னா அடுத்த நாள் நம்ம அந்த மாவை யூஸ் பண்ண மாட்டோம். ஒரு சில டைமில் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றத விட நமக்கு ஏற்ற வீட்டுக்கு ஏற்ற அளவுக்கு சமைச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா அன்னைக்கு நைட்டே சாப்பிட்டு முடிச்சிடலாம் நம்ம சப்பாத்தியை. மோஸ்ட்டாக மாவெல்லாம் வெளியே அரைக்கிறத விட நம்ம வீட்டில் அரைச்சோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக ஒரு 70 ரூபாய் மிச்சம் ஆகும் ஒரு மாதத்துக்கு. இதனாலையும் கண்டிப்பாக உங்களால் நிறைய பணம் மிச்சப்படுத்த முடியும். செகண்ட் ஒரு முக்கியமான விஷயம், காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயத்தால நம்மளால நிறைய கேஸ் வந்து மிச்சப்படுத்த முடியும், நம்மளால பணமும் சேமிக்க முடியும். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் என்னன்னா,
பாலை வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துகிட்டு போயிட்டு
ப்ரஷ் பண்றதுக்கு முன்னாடியே எந்திரிக்கிறோம் இல்லையா, அப்பவே பால் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துட்டு போயிட்டு ஒரு தண்ணில போட்டு வைக்கிறது ரொம்ப முக்கியம், சரிங்களா? அப்போ ஃப்ரிட்ஜில் ஒரு வேளை பால் வந்து கட்டி ஆயிட்டு இருக்கலாம், இல்லை சீக்கிரமா வந்து பால் வந்து நார்மல் டெம்பரேச்சருக்கு வரத்துக்கு லேட் ஆகும். அப்போ நீங்கள் தண்ணியில் போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக நமக்கு பால் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து நார்மல் டெம்பரேச்சருக்கு வரும். இதனால கண்டிப்பாக சீக்கிரமாக வந்து பால் வந்து நமக்கு பொங்கி வந்துடும், நமக்கு சீக்கிரமாக காஞ்சிரும் பால் கூட. அதனால நமக்கு நிறைய கேஸ் வந்து மிச்சம் ஆகுறோம் ஃபர்ஸ்ட். இன்னொரு விஷயம் என்னன்னா, புளி வந்து சில பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுப்பு மேலே வச்சு சூடான தண்ணியை வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் புளி போடுவோம் இல்லையா? நீங்கள் அன்னைக்கு ரசம் வைக்கணும் இல்லை அன்னைக்கு சாம்பார் வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு புளி தேவைப்படும். அப்போ என்ன பண்ணலாம், காலையில் பால் எடுத்து வைக்கும் போதே கொஞ்சம் புளி வந்து எடுத்து நம்ம தண்ணியில் போட்டு நார்மல் தண்ணியில் போட்டு ஊற வச்சிடலாம். இதனால நமக்கு கேஸும் மிச்சம் ஆகும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சுடு தண்ணியில போட வேண்டிய புளி பார்த்தீங்கன்னா நிறைய புளி வந்து தேவைப்படுது இல்லையா? ஆனா நம்ம முன்னாடியே ஊற வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு லிமிட்டான புளி மட்டும்தான் தேவைப்படும். நிறைய எடுக்க வேண்டிய இடத்துல புளி வந்து கொஞ்சமாக தான் எடுக்க வேண்டியதா வரும். ஸோ ரெண்டு விஷயம் நம்ம பார்க்கணும். ஒன்று கேஸ், இன்னொன்று புளி நிறைய வேஸ்ட் ஆகாம இருக்கும். அரிசியை பொறுத்தவரையும் இப்ப பருப்பா இருந்தாலும் சரி அரிசியா இருந்தாலும் சரி, வேக வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க பிரஷ் பண்றதுக்கு முன்னாடியே இந்த வேலை கொஞ்சம் பால் எடுத்து வெளியே வைக்கிறது, புளி வந்து ஊற வச்சிருது, அரிசி வந்து பசங்களுக்காக லஞ்ச் பண்ணி தரணும் அப்படின்னா அதெல்லாமே வந்து ஊற வச்சிடுறது நல்லது. அரிசியா இருந்தாலும் சரி கழுவி ஊற வச்சிருங்க, பருப்பா இருந்தாலும் சரி கழுவி ஊற வச்சிட்டீங்க அப்படின்னா இதனால நமக்கு கொஞ்சம் கேஸும் மிச்சமாகும், நமக்கு சீக்கிரமா வெந்து வந்துடும். அடுத்ததா பாத்தீங்கன்னா, இதனால நான் வந்து கிட்டத்தட்ட 170 ரூபாயில இருந்து 200 ரூபாய் வரையும் சேமிச்சிருக்கேன். மாவு சொன்னேன் இல்லைங்க, நான் வந்து வெளியே கொடுத்து அரைச்சிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. பக்கத்து வீட்டில் அந்த நியூவா வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க இல்லையா, வீட்டு வாடகைக்கு வந்திருக்காங்க. அவங்க வந்து இந்த மாதிரி கிரைண்டர் தரேன் நீங்களே அரைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிரைண்டரும் வந்து கொடுத்தாங்க. கண்டிப்பா சொல்றேன், நம்ம வந்து ரெண்டுமே அரிசியும் பருப்பும் வந்து ஊற வச்சு மாவு கடையில கொடுத்து அரைச்சிப்போம் இல்லையா, ரொம்ப கம்மியான மாவா கிடைச்சிட்டு இருந்தது. ஆனா நம்ம உளுந்தும் அரிசியும் வந்து தனித்தனியா ஊற வச்சு அரைச்சா உளுந்தும் நல்லா பொங்கி வருது, நல்லா நிறைய மாவு கிடைக்குது, நிறைய வந்து உளுந்தும் நிறைய மாவா ஆகுது நமக்கு. இட்லி மாவுக்கு எனக்கு நான் போடுற நார்மலா கடைக்கு எப்படி கொடுத்து அனுப்புனோ அவ்வளோதான் போட்டேன். ஆனா கிரைண்டர்ல அடிக்கும் போது நிறைய மாவா சேருதுங்க. நிஜமாவே மாவு பாக்கெட் பார்த்தீங்கன்னா 22 ரூபாய் இல்லையா ஒரு பாக்கெட்டு அப்படின்ட்டு ஒரு மாசத்துல ஒரு 4 பாக்கெட் வாங்கினா எவ்வளோ ஆகுது பார்த்துக்கோங்க. ஒரு 4 பாக்கெட்டுக்கு 88 ரூபாய் ஆகுது. எனக்கு 88 ரூபாய் மிச்சம். ப்ளஸ் வந்து ஒரு வாட்டி மாவு அரைக்க 30 ரூபாய் ஆகுது. மொத்தம் 3 வாட்டி நம்ம மாவு அரைப்போம், அப்போ 90 ரூபாய் ஆகுது நமக்கு, சரிங்களா? அந்த 90 ரூபாவும் மிச்சம். 88 ரூபாய் ப்ளஸ் 90 ரூபாய் எவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 178 ரூபாய் எனக்கு மிச்சம். இதை விட கடையில் கொடுத்தா எனக்கு மாவு அரைச்சா ரொம்ப கம்மியான மாவா வருது, வீட்டில் அரைச்சா ரொம்ப அதிகமான மாவா வருது. இன்னொரு விஷயம், கரண்ட் பில்லுக்கு மட்டும்தான் செலவாகும். அதே உளுந்து அதே அரிசி கடையில் எப்படி கொடுத்து அரைக்க போறோமோ அதே தான். ஆனால் எனக்கு எவ்வளோ மிச்சம் ஆகுது, ஒரு 20 ரூபாய் கரண்ட் பில்லுக்கு போனால் கூட 150 ரூபாய் 160 ரூபாய் எனக்கு மிச்சம் ஆகுது மாவு பாக்கெட்டில் வரையுமே. நீங்களே அரைச்சி பாருங்க, வீட்லேயே அவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த விஷயம். எனக்கு 150 ரூபாய் இந்த மாதம் வந்து அதிகமாக மிச்சம் ஆயிருக்கு.
இது எனக்கு ஒரு வீட்டு மாவு வந்து சேவிங்ஸாக மாறிடுச்சு. இப்போ எவ்வளோ ஒரு நல்ல விஷயம் பார்த்துக்கோங்க. எவ்வளோ பெரிய டிஃபன் பாக்ஸில் ஊற்றி வச்சிருக்கேன்னு பாருங்க. நிறைய வந்திருக்கு இந்த வாட்டி. எனக்கே வந்து ஆச்சரியமா இருந்தது, இந்த மாதம் என்னால் வந்து 150 ரூபாய் சேமிக்க முடிஞ்சுதா அப்படின்னு. மாவை பொறுத்தவரையும் நம்ம வந்து இப்போ காலையில் நீங்கள் எந்திரிக்கிறீங்க, இட்லி செய்ய போறீங்க அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாக வந்து இந்த புளி ஊற வைக்கும் போதே, ஃப்ரிட்ஜில் இருந்து பால் எடுக்கும் போதே மாவையும் எடுத்து வெளியே வச்சிருங்க. ஏன்னா அதிகமான மாவு வந்து நம்ம ஊற்றி இட்லியோ தோசையோ சுட தேவையில்லை. ஏன்னா நார்மல் டெம்பரேச்சருக்கு வர கொஞ்சம் லேட் ஆகும் இல்லையா, அப்போ நமக்கு அதிகமாக மாவு வந்து வேஸ்ட் ஆகாது. அதனால நீங்கள் காலையில் எந்திரிக்கும் போதே கொஞ்சம் இதெல்லாம் டெய்லி ஒரு ஹேபிட்டாக நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இதனால நமக்கு நிறைய பணம் மிச்சமாகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நைட்டு வந்து தோசை ஊற்ற போறீங்க, இட்லி ஊற்ற போறீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து இது எல்லாமே சின்ன சின்ன விஷயமா நீங்க நினைக்கலாம். இது வந்து உங்க டெய்லி ஹேபிட்ஸ்ல கொண்டு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களால ஒரு பணத்தை மிச்சப்படுத்த முடியும். இதெல்லாம் கண்டிப்பா கஞ்ச பிஷ்னாரித்தனம் கிடையாது, சரிங்களா? இதெல்லாம் வந்து நம்ம ஒரு ஹேபிட்டா கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இதெல்லாம் சின்ன சின்ன விஷயத்தா இருந்தாலும் சரி நம்மளால கண்டிப்பா சேவிங்ஸ் பண்ண முடியும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜில் நிறைய காய்கறி வாங்கி வச்சிருவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்க நிறைய காய்கறி வாங்கி வைப்பீங்க. ஆனா அந்த காய்கறி நம்ம ஒரு வாரத்துல சமைச்சு சாப்பிட்டுருவோம் இல்லையா. ஆனா ஒரு சில காய் என்ன ஆயிட்டு இருக்கும், அழுகி போயிருக்கும். அந்த அழுகி போன காயை நீங்க தூக்கி போடுறீங்க. இவ்வளோ நல்ல விஷயத்த பண்ணி சேவிங்ஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த 4-5 காயை நீங்க தூக்கி போடுறீங்க இல்லையா, இவ்வளோ சேவிங்ஸ் பண்ணி அந்த விஷயம் எல்லாம் வேஸ்டா போயிடும். நீங்க எவ்வளவு வந்து அந்த வாரம் சாப்பிட போறீங்களோ அந்த காய் மட்டும் வாங்கி சீக்கிரமா சமைச்சு சாப்பிட்டுருங்க. ஏன்னா வேஸ்ட் பண்றதை விட நம்ம சமைச்சு சாப்பிட்டுறலாம். இன்னொன்னு, இவ்வளோ நாள் நம்ம கஷ்டப்பட்டு சேவிங்ஸ் பண்றோம் அப்படின்னா இந்த சின்ன சின்ன விஷயத்தை கூட பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னா அந்த காயெல்லாம் டஸ்ட்பின் போனா எந்த ஒரு பிரயோஜனம் இருக்கா நமக்கு? சேவிங்ஸ்ன்றது நம்ம சின்ன சின்ன விஷயத்துல பாக்குறோம் அப்படின்னா காய்ன்றது கண்டிப்பா நம்ம பணத்தை கொடுத்து வாங்கியிருப்போம். அந்த பணத்தை கொடுத்து வாங்கின காய் வந்து டஸ்ட்பினுக்கு போகுது அப்படின்னும் போது நம்ம அந்த சேவிங்ஸ் பண்றதே வேஸ்ட். நமக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லை இந்த சேவிங்ஸால நமக்கு. என்னுடைய இது வந்து ஒரு முக்கியமான சேவிங்ஸு. கண்டிப்பாக மாசத்துல ஒரு 3 வாட்டியாச்சும் இதை நான் பண்ணிடுவேன். ஏன்னா எங்களுக்கு எல்லாருக்குமே தயிர் வந்து சாப்பிட ரொம்ப பிடிக்கும். மோஸ்ட்டாக தயிர் வந்து நான் ஒரு பால் பாக்கெட் வாங்கினேன் அப்படின்னா தயிர் போட்டுருவேன். தயிர் போட்டு ஒரு நாள் மோர் குழம்புக்கும் இன்னொரு நாள் வந்து கூழ், நம்ம கூழ் காசி கொடுப்போம் இல்லையா, அதுக்காகவும் யூஸ் பண்ணிடுவேன். இப்போ நான் ஆரம்பித்தேன் அப்படின்னா கூழுக்கு கரெக்டாக இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி நான் வந்து சூஸ் பண்ணிப்பேன். ஒரு 2 நாளுக்கு தயிர் கூழ் அப்படின்றது மாற்றி மாற்றி சாப்பிட்டுப்போம். 2 நாள் உங்களுக்கு இதனால பணம் வந்து மிச்சம் ஆகும். ஏன்னா நீங்கள் வெளியே போயிட்டு தயிர் பாக்கெட் வாங்கிட்டு வர வேண்டிய ஒரு 23 ரூபாய் பால் பாக்கெட் வாங்கினீங்கனாலே ஒரு 40 ரூபாய் 35 ரூபாய் விற்கிற தயிர் பாக்கெட் வந்து ஒரு 20 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட 15 ரூபாய்க்கு நமக்கு லாபம் கிடைக்கும். அதனால நீங்கள் வந்து இந்த மாதிரி தயிர் வந்து வீட்லேயே போட்டுக்கிட்டு நீங்கள் வந்து ஒன்று மோர் குழம்புக்கு வச்சுக்கலாம், இன்னொன்று கூழுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 2 விஷயமா நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ 2 நாளோட பணம் வந்து உங்களுக்கு மிச்சமாகும், செலவும் கம்மியாக இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதை வந்து நான் அடிக்கடி பண்ணுவேன். எங்கள் வீட்டில் வந்து எங்களுக்கு தயிர் சாப்பிட ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதால என் பையனுக்கு வந்து மோராக செஞ்சால் பிடிக்காது, தயிராக பிசைஞ்சு கொடுத்துட்டா சாப்பிட்ருவாங்க. அந்த மாதிரி நாங்கள் ட்ரை பண்ணுவோம். இன்னொன்று கூழ், ரெண்டுமே இந்த கூழுக்காகவும் இந்த தயிர் மோர் குழம்புக்காகவும் நாங்கள் அன்னைக்கு வந்து 2 நாளோட பணத்தை நான் சேவிங்ஸாக எடுத்து வச்சிருவேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேங்காய். தேங்காவை பொறுத்தவரையும் இப்போ இப்போ வெயில் காலம்ன்றதால நிறைய இளநீர் குடிப்போம் இல்லையா? அந்த இளநீர்ல உள்ள வந்து ஒரு சில இளநீர் காய்க்கு வந்து தேங்காய் வந்து கொஞ்சம் முத்தி போய் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா தண்ணி ஊற்றி வச்சிடணும். தண்ணி ஊற்றி டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஆச்சு அந்த தண்ணி மாத்திட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த தேங்காய் அழுகாம ஃப்ரெஷ்ஷாக. நாங்கள் வந்து வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி தான் நிறைய இளநீர் வந்து வீட்லயே வாங்கிட்டு வந்து குடிச்சிக்கிறோம். ஏன்னா வெளியே கடையில வந்து வாங்கி குடிக்கிறது இல்லை, அங்கேயே இங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து குடிச்சுக்கிறோம். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தேங்காய்னால நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஒன்று தேங்காய் பால் செஞ்சுக்கலாம், என்ன தேங்காய் சாதம் செஞ்சுக்கலாம், இல்லை சட்னிக்கு குருமாக்கெல்லாம் செஞ்சுக்கலாம். ஒரு பெனிஃபிட் என்னன்னா நம்ம இளநீர் வாங்கி குடிச்ச மாதிரியும் இருக்கும், இல்லை நம்ம சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். அந்த வாட்டர் மட்டும், அந்த தேங்காயில இருக்க தண்ணியை மட்டும் மாத்திட்டே இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். நான் வந்து நிறைய இளநீர் வாங்கணும் அப்படின்னா அதில் வந்து கொஞ்சம் முத்தி போன மாதிரி தேங்காய் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி தான் நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன் ஃப்ரிட்ஜில். அப்படி இல்லை உங்களுக்கு தேங்காய் வந்து துருவலாக வேணும் அப்படின்னா ஒன்றும் வேணாம், இட்லி குக்கரில் பார்த்தீங்கன்னா அந்த தேங்காவை எடுத்து வேக வச்சுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வேக வச்சிட்டக்கப்புறம் அந்த தேங்காவை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் கரெக்டாக ஒரு 20 செகண்டுக்கு போட்டு எடுத்தீங்கன்னா பொடி பொடியாக வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அந்த தேங்காய் துருவலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. நான் இந்த மாதிரி மோஸ்ட்டாக ட்ரை பண்ணுவேன். ஆறாவதாக பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம், சீசனல் ஃப்ரூட்ஸ் வாங்கி சாப்பிட்றது. இப்போ மற்ற ஃப்ரூட்டுக்கெல்லாம் நீங்கள் போனீங்க அப்படின்னா நிறைய காசு வைக்க வேண்டியதாக இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து கிரேப்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக விற்குது இல்லையா? ஒரு கிலோ 60 ரூபாய் அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க, கம்மியாக தான் விற்கிறாங்க இல்லையா? இந்த மாதிரி ஃப்ரூட்ஸாக நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இன்னொன்று வாட்டர்மெலன், தர்பூசணி வந்து நீங்கள் வந்து ஒரு சில இடத்துல கேட்டீங்க அப்படின்னா வெளியே வந்து ரொம்ப ரேட்டாக விற்பாங்க. மோஸ்ட்டாக வந்து கீழேயே போட்டு வச்ச மாதிரி நிறையா வந்து தர்பூசணி எல்லாம் வைக்கும் இல்லையா? அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா 30 ரூபாய்க்கு 40 ரூபாய் கூட தருவாங்க. அடுத்ததாக வெள்ளரிக்காய் வந்து இப்போ நிறைய விற்க ஆரம்பிச்சிருக்காங்க, அதுவும் வாங்கிக்கலாம். இன்னொன்று மஸ்கு மேலான கிர்னி பழம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் வந்து இப்போ சீசனல் ஃப்ரூட்டாக நிறைய போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக நமக்கு இதனால நிறைய மிச்சம் ஆகுது அமௌண்ட்டு. இதனால நிறைய ஃப்ரூட்ஸும் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு 200 ரூபாய் கொடுத்தா ஒரு பழம் வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி 200 ரூபாய் கொடுத்தா ஒரு வாரத்துக்கு கிரேப்ஸு, வாட்டர்மெலனு, தர்பூசணி, அப்புறம் கிர்னி பழம், குக்கும்பரு, இளநீர் இவ்வளவும் குடிக்க முடியுதா அப்படின்னா பெரிய விஷயம் தானே. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. சீசனல் ஃப்ரூட்டாக வாங்கி சாப்பிடுங்க. இப்போ விலை அதிகமாக இருக்கிற பழத்தை போய் வாங்காதீங்க. இப்போ இந்த வெயில் காலத்துக்கு என்ன ஏற்ற மாதிரி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. நம்ம வீட்டில் வந்து அங்கங்கே வந்து சில்லற காசை போட்டு வச்சிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி சில்லற காசெல்லாம் வந்து நீங்கள் அங்கங்கே கிடக்கும் இல்லையா, அதெல்லாம் ஒரே இடத்துல ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி வச்சுக்கலாம். நீங்கள் நம்ம ஒரு சில இடத்துல வச்சிருப்போம், ஆனால் மறந்துட்டு இருப்போம் இல்லையா, அந்த அமௌண்ட்லாம் வந்து மாசத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் எடுத்து வைக்கலாம். இல்லை 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி கூட நீங்கள் அந்தந்த அமௌண்ட்டை வந்து சேவிங்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து வேஸ்ட் திங்ஸ் வந்து போட்டிருக்கேன். நான் வந்து இந்த மாதம் வேஸ்ட் திங்ஸ் போட்டதுக்கு எனக்கு 60 ரூபாய் கிடைச்சது. பால் கவர் போட்டதுக்கு 30 ரூபாய் கிடைச்சது. பிளாஸ்டிக் பால் கவர் எடுத்து வைக்கலாம். அடுத்ததாக பிளாஸ்டிக்கு நமக்கு கிடைக்கிற முடியெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த முடியெல்லாம் எடுத்து வைக்கலாம் இல்லையா, அதில் இருக்க கிடைக்கிற அமௌண்ட்ஸ்லாம் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணிட்டே இருங்க. எங்கள் வீட்டில் வந்து எனக்கு ஒரு நோட்டு கிடச்சிருந்தது. அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்துச்சு. இந்த வாட்டி வந்து அம்மா வரும்போது இந்த நோட்டு வந்து வீட்டில் இருந்துச்சுடி, இது இப்படி ஆயிட்டு இருக்கு, வேஸ்ட்டாக போயிடுமோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை மோஸ்ட்டாக வந்து நம்ம இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா பேங்க்ல எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாற்றிப்பாங்க, சரிங்களா? இந்த மாதிரி வேஸ்ட் நோட்லாம் வந்து உங்களுக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னா இது வந்து பணம், சரிங்களா, வேஸ்ட் கிடையாது. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து பேங்க்ல கொடுத்து மாற்றிக்கலாம். வீட்டில் இந்த மாதிரி வேஸ்ட்டாக நோட்டு போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து தூக்கி போடுறதை விட்டுட்டு இந்த பேங்க்ல எடுத்துகிட்டு போயிட்டு கொடுங்க, கண்டிப்பாக மாற்றிட்டு உங்களுக்கு வேற அமௌண்ட் கொடுப்பாங்க. இந்த மாதிரி எனக்கு நிறைய சேவிங்ஸ் ஆயிருக்கு. இந்த மாதிரியும் நான் வந்து நிறைய சேமிப்பேன். மோஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் சேமிக்க ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக நிறைய அமௌண்ட் சேவிங் ஆகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த எல்இடி யூசேஜ். இப்போ இருக்கிற பல்ப் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக எல்லாரும் எல்இடி தான் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு தெரியும். லைட்டை பொறுத்தவரையும் பல்பை பொறுத்தவரையும் நம்ம எல்இடி யூஸ் பண்ணாதான் நமக்கு கரண்ட் பில்லும் சரி கம்மியாகும், நம்மளோட யூசேஜும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சீக்கிரமாக பல்பும் சரி லைட்டும் சரி நமக்கு வீட்டில் ஃபியூஸ் போகாமல் இருக்கும். இந்த மாதிரி எல்இடி லைட்டு பல்பாக யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப நாளைக்கு நிலைக்கும். இப்போ நிறைய பேர் வந்து வீட்டில் ரிங் லைட்டு இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணியிருப்பீங்க. அதுவும் ஒரு சில டைம் வந்து ஃபியூஸ் போயிட்டு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி விஷயமா இருந்தாலும் சரி உள்ள நீங்க ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கேயும் கண்டிப்பா லைட்டு மட்டும்தான் இருக்கும். நீங்க ஒரு ஹார்ட்வேர் கடையில தேவையான பொருள் வாங்கி நீங்களே வந்து அந்த ரிங் லைட்டை ரீயூஸ் பண்ணிக்கலாம். அதை தூக்கி போடாம புதுசும் வாங்காம அமேசான் பிளிப்கார்ட்ல இருந்து அந்த ரிங் லைட்டை வந்து உள்ள லைட் தான் இருக்கும், அதை நீங்க வந்து செட் பண்ணிக்கலாம், மாத்திக்கலாம். ஒரு சில டைம்ல வந்து வயர் கனெக்ஷன் ப்ராப்ளமா கூட இருக்கலாம் ரிங் லைட்ல, அதுவும் நீங்க சேஞ்ச் பண்ணிட்டீங்க நீங்களே அப்படின்னா கனெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து கரெக்டா ஒர்க் ஆகும். பாத்தீங்கன்னா இந்த வயர் கனெக்ஷன் பிரச்சனையா இருந்துச்சு. நான் வந்து என்னோட சார்ஜர் வயர்ல இருந்து இது எடுத்து வந்து இன்சர்ட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த ரிங் லைட்டை நான் வந்து போட்டுட்டு வேற லைட் வாங்கியிருந்தா கண்டிப்பா எனக்கு 2000 ரூபாய் 3000 ரூபாய் செலவாகும். இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரிய வரும், சின்ன சின்ன பிரச்சனை தான் இருக்கும். அதை வந்து நம்மளே சரி பண்ணிக்கலாம். அந்த ரிங் லைட்டை திருப்பி நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக ரீயூஸ் பண்றதுக்காக நீங்க ட்ரை பண்ணிருக்க. மோஸ்டா வந்து இதை கொடுத்துட்டு திருப்பியும் போயிட்டு ஆர்டர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்க பக்கத்துல ஹார்ட்வேர்ஸ் கடைக்கு போனாலே வந்து இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி திங்ஸ் வாங்கி தருவாங்க. நீங்க அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த லைட்டை வாங்கியிருந்தேன் அப்படின்னா கிட்டத்தட்ட 2000 சில்லற ரூபாய் கண்டிப்பாக செலவாயிருக்கும் இல்லையா? நம்மளை வந்து மோஸ்ட்டாக நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க. நம்மளால மாற்ற முடியுமான்னு பாருங்க. இல்லை நமக்கு வேற யாராச்சும் ஹெல்ப் தேவைப்படுமா அப்படின்னா உங்க அண்ணனோ தம்பியோ ஹஸ்பண்டோ இல்லை அக்காவோ யார்கிட்டயாச்சும் ஒரு ஹெல்ப் கேட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயம் தெரியும் அப்படின்னா நமக்கு சொல்லி தருவாங்க. கத்துக்கிறதுக்கு நம்ம வந்து பயப்படவே கூடாது. நம்ம தப்பே செஞ்சிருந்தாலும் நம்ம கத்துக்கலாம். அந்த விஷயத்த கத்துக்கணும் அப்படின்னா நீங்க வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்க கத்துக்கோங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 10வது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் உங்களை வந்து நீங்கள் செல்ஃப் கேர் எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு என்ன வேணும், உங்களோட மைண்ட் எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும் அப்படின்னா சத்தம் போடக்கூடாது, கத்தக்கூடாது, நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். நம்ம வந்து நமக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு மேக்கப்பில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னா நீங்கள் உங்களுக்காக கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. வீட்டில் என்னென்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நீங்கள் மேக்கப் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு பார்த்து மேக்கப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான டைம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ரிலாக்ஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரிலாக்ஸ் ஆகுங்க. ஒரு யோகா பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும், நம்ம வந்து கொஞ்ச நேரம் நம்ம டைம் எடுத்துக்கணும், நம்ம தனியாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா கூட ஒரு பாப்பா குழந்தை இருக்கு ஆனாலும் நீங்கள் ஒரு 10 நிமிஷமாச்சு இல்லை ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நான் தனியாக இருக்கணும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பயப்படாமல் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொல்லுங்க. நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் உங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை அவங்க கிட்ட கொடுத்துட்டு கூட நீங்கள் ஒரு அரை மணி நேரம் உங்களுக்கான டைமை கொஞ்சம் எடுத்துக்க ஆரம்பிங்க. உங்களுக்கான ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் டைம் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய தாட்ஸ் வரும். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஆவீங்க, உங்கள் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக செய்ய ஆரம்பிப்பீங்க. என்ன சொன்னாலும் பரவாயில்ல, உங்களை ஃபர்ஸ்ட் நீங்கள் செல்ஃப் லவ் பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு அப்போ தான் உங்கள் ஃபேமிலியை உங்களால் பார்த்துக்க முடியும், ரன் பண்ண முடியும், உங்களுக்கான டைம் நீங்கள் எடுத்துக்க முடியும். நீங்கள் என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக ஒரு இதில் எழுதி வைங்க. எனக்குன்னு ஒரு சில கோல்ஸ் இருக்குது, நான் கண்டிப்பாக இது வரையும் கூட எழுதி வச்சுட்டு தான் இருக்கேன். அதை வந்து நம்ம பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். நம்ம வந்து முயற்சி பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் முயற்சி பண்ணி அதை வந்து சாதிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைப்போம். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுப்போம். மூணாவதா அதை ரீச் பண்ண நினைப்போம். கண்டிப்பா அந்த 3 விஷயத்தையும் நம்ம வந்து கண்டினியூஸா பண்ணிட்டே இருப்போம். அந்த விஷயத்தை பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா செஞ்சுட்டே தான் இருப்போம். அந்த விஷயத்தை பத்தி நினைச்சிட்டே இருப்போம். அந்த விஷயத்தை நம்ம முன்னோக்கி போயிட்டே தான் இருப்போம். லாஸ்டா ஒரு விஷயம், 8 கிராம்ல வந்து அவங்க வந்து ஒரு கோல்டு எடுக்கணும் 6 மாசத்துல அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்ப வந்து கொஞ்சம் அவங்களுக்கு ஏத்த மாதிரி நான் சொல்லிடுறேன். ஏற்கனவே இதை வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். இப்ப மாசம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 500 ரூபாய் எடுத்து வச்சோம் அப்படின்னா 6 மாசத்துல 3000 ரூபாய் சேமிச்சிருப்போம். அப்புறம் இல்லத்தரசி சேமிப்புல இருந்து வாரம் ஆனா 300 ரூபாய் எடுத்து வச்சோம் அப்படின்னா 4 வாரம் இருக்கு இல்லையா, அந்த 4 வாரத்துக்கு ஒரு மாசத்துல 1200 ரூபாய் எடுத்து வச்சிருப்போம். இதை வந்து நம்ம ஒரு 6 மாசம் 1200 ரூபாய் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா 7200 ரூபாய் சேமிச்சிட்டு இருப்போம். கணவர் வந்து சேலரி வாங்குவாங்க இல்லையா, ஹஸ்பண்டோட சேமிப்புல இருந்து ஒரு 2000 ரூபாய் எடுத்து வச்சோம் அப்படின்னா 6 மாசத்துக்கு 12,000 ரூபாய் ஆகும். ரேஷன் வாங்குறீங்க இல்லையா, அந்த ரேஷனோட அரிசியை வந்து திருப்பி நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு 100 ரூபாய் நம்ம கையில தருவாங்க. அந்த 100 ரூபாவை 6 மாசம் சேமிச்சோம் அப்படின்னா 600 ரூபாய் ஆகுது. பழைய திங்ஸ் எல்லாம் போடுவோம் இல்லையா, வேஸ்ட் திங்ஸ், அந்த மாதிரி பொருட்களுக்கு வந்து ஒரு 400 ரூபாய் 6 மாசத்துக்கு கிடைக்குது அப்படின்னா கூட நமக்கு 400 ரூபாய் சேமிச்சுட்டு இருப்போம். வெளியே வாங்குற சாப்பாடுல இருந்து ஒரு 500 ரூபாய் சேமிச்சோம் மாசம் மாசம் அப்படின்னா 6 மாசத்துல இருந்து 3000 ரூபாய் சேமிச்சுட்டு இருப்போம். பால் கவர் இருக்கு இல்லையா, முடி இருக்கு, அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வந்து வச்சு ஒரு 4 மாசத்துக்கு 6 மாசத்துக்கு 400 ரூபாய் சேமிச்சிருப்போம். 6 மாசத்துக்கு 400 ரூபாய் சேமிச்சிருப்போம். எட்டாவதா பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு சிட்டு போட முடிஞ்சா போட்டுக்கோங்க. 1000 ரூபாய் செலவு பண்ணி குலுக்கல் சீட்டு, தீபாவளி சீட்டு, பொங்கல் சீட்டு, இல்ல உங்களோட சேமிப்புல இருந்து கண்டிப்பா ஒரு 15,000 ரூபாய் வச்சு சேமிக்கிற மாதிரி நீங்க ஒரு சிட்டு போட்டு வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா மாசம் மாசம் ஒரு 1000 ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா 6 மாசத்துல 6000 ரூபாய் ஆகும். மொத்தம் 50,000 ரூபாய் அப்படின்றது நம்ம ஈஸியா சேமிச்சிடலாம். 7 கிராம் தங்கத்தை நம்மள ஈஸியா வாங்க முடியும். வேஸ்டேஜும் ஜிஎஸ்டி கட்டி நம்ம 7 கிராம் தங்கத்தை 6 மாசத்துல ஈஸியா இந்த மாதிரி சேமிச்சோம் அப்படின்னா சேமிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஷேர் பண்ற ஒரு சில டிப்ஸ் வந்து ஒரு டிப்பாச்சும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். லைக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா. Thanks for வாட்சிங்.